வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கம்பராமாயணத்திலே கைகேயியானவள் ராமனின் மீது கொண்டிருந்த அன்பு ஒரு மிகப்பெரிய பனி பாறையை போன்றது. இருந்தாலும் மந்தரை என்ற கூனியினுடைய சொற்கள் அந்த பனி பாறையை கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி எப்படி ஒரு தெளிந்த நீர் ஓட்டமாக ஓடச் செய்து ராமனுக்கு பதில் தன்னுடைய மகன் பரதனை அரசாட்சி கொண்டு வந்து நிறுத்தியது என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியில் இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், ராமனின் முடிசூட்டு விழாவை கேட்டு மிகுந்த சினமுற்ற கூனி மந்தரை கைகேயி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரண்மனைக்கு வந்து அவளுடைய படுக்கை அறையில் வந்து படுக்கையில் இருந்த கைகேயின் கால்களை தீண்டினாள் என்று கடந்த பகுதியில் பார்த்திருந்தோம். தீண்டலும் உணர்ந்த தெய்வ கற்பினால் நீண்ட கண் அனந்தரும் நீங்குக இற்றிலல் மூண்டு எழ பெரும் பழி முடிக்கும் வெவ்வினை தூண்டிட கட்டுரை சொல்லல் மெய்யினால். இப்ப கூனி வந்து அந்த காலை எப்படி தடவிறா, தொட்டு தடவுறா. அந்த என்ன ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாலும் கற்புடை பெண்களுக்கு ஒரு சிறிய தூண்டல் கூட துள்ளி அவர்களை எழச் செய்துவிடும் அப்படிங்கிறார் கம்பர். அவ அப்படி மென்மையை தீண்டுனா பாருங்க காலை, இவ உடனே வெடுக்குன்னு திடுக்கிட்டு கண் முழிச்சு பார்க்கறான். அத்தெய்வ கற்பினால், கைகேயினுடைய கற்பு வந்து தெய்வத்தினுடைய கற்புக்கு ஒப்பானது அப்படிங்கிறார். அவளுடைய அந்த நீண்ட அழகான கண்கள்ல இன்னும் அப்படியே தூக்கம் கலையலையாங்க. அப்படியே முழிச்சு பார்க்கறா, தூக்கம் கலையில. நீண்ட கண் அனந்தரும் நீங்குக ஏற்றிலல். அவ தூக்கம் கலக்கத்திலிருந்து இன்னும் முழுசா விழிச்சு இந்த சுய நினைவுக்கு கூட வரல. ஆனா இந்த கூனிக்கு அந்த மனசுக்குள்ள ஒரு பெரிய பழி தீர்க்கணும்னு அது அது அப்படியே ஒரு பெரிய தீ ஜுவாலை மாதிரி மூண்டு எழுந்து கொண்டிருக்கு. அதனால அவ இவ உலக சுயநினைவுக்கு வரணும்லாம் காத்திருக்கல. அந்த அவளுக்குள்ள இருக்கக்கூடிய பெரும் பழி, அந்த வெம்மையான வினை தூண்ட உடனே பேச ஆரம்பிச்சிட்டாளாம். கட்டுரை சொல்லல் மெய்யினால் பேச ஆரம்பிச்சா. மெய்யினால்னு பேச ஆரம்பிச்சாலாம். என்ன சொல்ல? அணங்கு வாழ்விட அரா அணுகும் எல்லையும் குணம் கெடாது ஒளி விரி குளிர் வெண் திங்கள் போல் பிணங்குவான் பேரிடர் பிணிக்க நன்னவும் உணங்குவாய் அல்லை நீ உறங்குவாய் என்றாள். அது என்ன கேட்கிறா? மிகப்பெரிய தீமையை, துன்பத்தை திறக்கக்கூடிய அந்த ராகு என்ற பாம்பு குளிர்ச்சியான வெண்மையான ஒளிக்கற்றைகளை வீசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த முழு மதியை, சந்திரனை விழுங்குறதுக்கு ராகு அப்படிங்கிற பாம்பு வருதாம். அப்படி அது வரும்போது கூட அந்த சந்திரன் வந்து கொஞ்சம் கூட தன்னுடைய ஒளி மங்காமல் குளிர்ச்சியான ஒளிக்கற்றைகளை வீசிக்கிட்டு இருக்கான். அப்படி வீசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சந்திரனை போல பிணங்கு வான் பேரிடர் பிணிக்க நன்னவும் உணங்குவாய் அல்லை, உன்னை ஒரு பெரிய துன்பம் சூழ போகுது, அது அப்படியே உன்னை நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை நீ கொஞ்சம் கூட அறியாம நீ உறங்குவாய் அப்படின்ட்டு என்றாள் கூனி. கைகேயியை பார்த்து, உனக்கு பெரிய துன்பம் வந்துகிட்டு இருக்கு, உனக்கு பக்கத்துல வந்துருச்சு, அது கூட தெரியாம நீ தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்ட உடனே கைகேயி அந்த உறக்கத்தில் பாதி புரிந்தும் புரியாதவங்களாக கூனியை நோக்கி கொண்டிருக்கிறாள்.